என்னப்பா இது, நல்லா விளையறதுக்குள்ள இப்படி வெட்டிட்ட? நான் வந்தப்புறம் எல்லாத்தையும் வெட்டிருக்கலாம்ல.
நேற்று வரைக்கும் காத்திருந்தோம், அதுக்கப்புறம் தான் நாங்கள் வெட்டினோம்.
என்னடி எப்படி இருந்துச்சு உன்னோட தனி ராஜ்யம்?
ஆ, யாரு மாமா அது?
எது?
பாட்டி கூட புதுசா ஒரு பொண்ணு போச்சுல, அதை கேட்டேன்.
ஓ, அதுவா? அதுவும் ஒரு பொண்ணுதான்.
அது தெரியுது, அது யாருன்னு கேட்டேன்.
அது வேணி.
எந்த வேணி?
திருவேணி.
ஆ?
இங்க பாரு, வாணி மேனி வரதாயினி, வாணி மணி வரதாயினி, ஸ்வர்க நந்தினி. அந்த வாணியோட ராணியோட மகள் தான் இந்த வேணி.
மனுஷங்களுக்கு புரியுற மாதிரி பேசுங்க.
மனுஷங்களுக்கு புரியுற பாஷையில தான் நான் சொன்னேன். இப்போ உனக்கு புரியுற பாஷையில நான் சொல்றேன்.
பானு, தாத்தாவும் பாட்டியும் உன்னை கூப்பிடுறாங்க.
ஓ, வேணி எனக்கு ரொம்ப வேண்டப்பட்ட பொண்ணு. போ, போய் பாட்டு கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போ.
ஆ ஆஹா, அது போற போக்க பார்த்தா ஒரு ஹிந்தி படம் டைட்டில் மாதிரி இருக்கே, என்ன பிரச்சனை?
டேய், அந்த புராண காலத்துல இருந்தே பொண்ணுங்ககிட்ட இருக்கிற பிரச்சனை என்னன்னு தெரியுமா உனக்கு?
ஐயோ, என்னன்னா இப்படி பார்த்த நீ?
அடச்ச தூ, அது இல்லடா, சந்தேகம்.
ஆ,
இந்த வாயாடி பாப்பாக்கு வேணிய பார்த்ததும் சந்தேகம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். எனக்கு அவ கூட விளையாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. எப்படி டைம் பாஸ் பண்றேன்னு பாரு.
பண்ணலாம் பண்ணலாம்.
பண்ணலாம் பண்ணலாம்.